வணக்கம். இன்று ஜூலை மாதம் 6ஆம் தேதி Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். 1785ஆம் ஆண்டு அமெரிக்காவின் நாணயமாக டாலர் ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டது. 1885ஆம் ஆண்டு விஷர் நாய்க்கடிக்கு எதிரான தடுப்பு மருந்தை லூயிஸ் பாஸ்டர் வெற்றிகரமாக சோதித்தார். 1892ஆம் ஆண்டு பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வான முதல் இந்தியர் என்னும் பெருமையை தாதாபாய் நவ்ரோஜி பெற்றார். 1944ஆம் ஆண்டு அமெரிக்காவின் கனெக்டிகட் மாநிலத்தில் இடம்பெற்ற தீ விபத்தினால் 168 பேர் பலியாகினர். 1947ஆம் ஆண்டு சோவியத் யூனியனில் AK-47 ரக துப்பாக்கி தயாரிப்பு ஆரம்பிக்கப்பட்டது. 1957ஆம் ஆண்டு Althea Gibson Wimbledon tennis champion பட்டம் வென்ற முதல் கருப்பின வீராங்கனையானார். 1964ஆம் ஆண்டு பிரிட்டனிடமிருந்து மாலவி சுதந்திரம் பெற்றது. 1975ஆம் ஆண்டு பிரான்சிடமிருந்து கேமரோஸ் சுதந்திரம் பெற்றது. 2006ஆம் ஆண்டு 44 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தோ சீன போரின் போது மூடப்பட்ட சிக்கிமையும் திபெத்தையும் இணைக்கும் நதுலா பாலம் மீண்டும் திறக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.